வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் பூ காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். இருந்த மண்ணெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிற டப்பெல்லாம் எடுத்து மண்ணெல்லாம் கொட்டி வச்சுட்டு, இங்கே ஒரு பொரியல் தட்டை கரைச்சி எடுத்துட்டு, செவந்தியும் பாருங்கள் சூப்பராக இருக்காங்க. இப்போ தான் தண்ணியும் ஊற்றினமா, மழை வந்துச்சுன்ட்டு ஒரு 4 நாளாக தண்ணியே ஊற்றலை. இப்போ தான் ஊற்றுனங்க. கொஞ்சம் வாடின மாதிரி இருக்காங்கன்ட்டு. அந்த செடி பாருங்கள் வாடி இருக்கு. அந்த செவ்வந்தி தெரியுதுங்களா? கொய்யாக்காய் செடி மறுபடியும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள், அரும்பு நிறைய எடுத்திருக்காங்க. செடியும் நல்லா பெருசாகிட்டுருக்கு. முள்ளங்கி இன்னும் பெருசாகலை. இப்போ பூவு ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணிக்கலாங்க. காய் கொஞ்சமாக தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் இருந்த கொத்தவரையெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சமாக எருவு போட்டு வைக்கலாங்க. இதில் மறுபடியும் அரும்பு எடுத்து காய் வரும், அதனால் விட்ருக்கே. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர் பூவே மொட்டுக்களே வச்சுட்டாங்க. எல்லாம் மாற்றி வைக்கணுங்க. இந்த டப்பெல்லாம் அறுத்துட்டு தான் மாற்றி வைக்கணும். எருவு, மண், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கலந்து வைப்பேன். இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் ஒரு 3 பூ இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்காங்க. இந்த அறுவடை பண்ண காய் இது. வீடியோ எடுக்கலை. ஒயிட் ரோஸ் காய் அறுவடை பண்ணது வீடியோ எடுக்கலைன்னு சொல்ல வரேங்க. பூத்த பூவெல்லாம் பறிச்சுட்டு இன்றைக்கி இதுலேயுமே ஒரு 3 பூ இருக்குங்க. அப்புறம் மஞ்சள் கலர் செம்பருத்தி, பன்னீர் ரோஸ். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து செவ்வந்திக்கு என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து செடி வைக்கிறப்ப எருவெல்லாம் வச்சு இந்த ஆட்டோட தொழு உரம், காய்கறி கம்போஸ்ட்டு, அப்புறம் எல்லாம் வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் கலந்து வைக்கிறதோடு சரி.
அதுக்கப்புறம் வந்து செடி பெருசாகிறப்ப நான் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. வெறும் கழுநீர் தண்ணி தான் கொடுக்குறேன். ஒரு டைம் வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேன். அப்புறம் மெயினாக கழுநீர் தண்ணி மாதத்துக்கு 2-3 டைம் கொடுப்பேங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கொடுக்கல. செவ்வந்திக்கு சொல்கிறேன். எட்ட மாட்டேங்குதுங்க, அந்த பக்கம் இருக்குது. இந்த பூவெல்லாம் நேற்று பூ, நேற்று அறுவடை பண்ணல. இன்றைக்கி மஞ்சள் கலரில் 3 இருக்குங்க. செவ்வந்திக்கு தான் சொல்கிறேன். அப்புறம் மற்ற செடிங்களுக்கெல்லாம் காய்கறி கம்போஸ்ட்டு கழுநீர் தண்ணி கொடுத்துட்ருக்கே தெரியும். புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், கேட்டுகிட்டே இருக்கீங்க. முல்லைப்பூ ஒன்று இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை நின்று இருக்குது. இன்றைக்கி தான் மழை லைட்டாக வெயில் அடிச்சிச்சு. 2 நாளாக நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. செடியும் வாங்கிட்டு வந்து 4 நாள் ஆச்சு, மாற்றி வைக்கணுங்க. இப்போ அந்த வேஸ்ட்டாக அந்த இருந்த மண்ணெல்லாம் எடுத்து கொட்டி வச்சுருக்கேன். எருவு கொட்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணி நாளைக்கு எல்லாம் வச்சிருவணும். முல்லைப்பூ முல்லைப்பூவும் பாருங்கள், ஒவ்வொரு அரும்பு பூத்து முடிஞ்சிச்சு, ஒவ்வொன்றும் மறுபடியும் வருது. நிறைய பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணி விடணுங்க. சுசி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த ரோஸ் செடி, முல்லைப்பூ, இந்த ஜாதி முல்லை இதெல்லாம் கட் பண்ணுற வீடியோ போடுங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். எவ்வளோ முல்லைப்பூ இருக்குது பாருங்கள். நான் தோட்டம் வச்சு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. 2020லேயே வச்ச கொரோனாவில். இப்போ அந்த 5 வருஷமாக இந்த செடிங்க எல்லாமே தான் இருந்துகிட்ருக்கு, மாற்றி கூட வைக்கல. சத்துக்கள் மாத்திரம் தான் கொடுத்துட்ருக்கேன். அந்த வைக்கிறப்ப எருவெல்லாம் வாங்கிட்டு வந்து மண்புழு உரம் எல்லாம் போட்டு தான் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து இந்த நிறைய அந்த பாபு மாடி தோட்டம் அவங்க, அப்புறம் இன்னொரு சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாமே நிறையா வீடியோஸ் பார்த்து பார்த்து நிறைய செடிங்க வைக்கணும், காய்கறியும் விளைச்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்தான் காய்கறி செடிங்கெல்லாம் வைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். நான் ஆரம்பத்தில் வந்து பூச்செடிங்க மாத்திரம்தான் வச்சிட்ருந்தேன். இப்போ காய்கறிங்களும் விளைச்சல் பண்ணுறதுனால அதுவும் நிறைய வைக்கணும்னு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நிறைய காய்கறிங்க வைப்பேன். அவங்க இன்னொரு சேனல்காரங்க யாருன்னா பானுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு பேர் ஞாபகம் வர்றது இல்லைங்க. பாபு கரெக்டாக கவனம் வந்துருச்சு. பானு மேடம்னு தான் நினைக்கிறேன், எனக்கு சரியானபடிக்கு தெரில. ஆனால் அவங்க வந்து மெயினாக அதுக்கு முன்னே வந்து எருவெல்லாம் கொஞ்சம் மண்புழு உரம் அது இது கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த அம்மாவோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த காய்கறியெல்லாம் கம்போஸ்ட் பண்ணி நிறையா சத்துக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம்தான், ஓ நிறைய சத்துக்கள் இருக்குது காய்கறி கம்போஸ்ட்டில், நம்ம வீட்லேயே எருவு தயார் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் அந்த எரு வாங்குறதெல்லாம் நிறுத்திட்டு காய்கறி கம்போஸ்டிங் பண்ணி கொடுக்கறக்கு ஆரம்பித்தேன். ஒரு 2 வருஷமாக காய்கறி கம்போஸ்ட் பண்ண தெரில எனக்கு. அப்புறம் அவங்க வீடியோ பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் கம்போஸ்ட் பண்ணி கொடுத்தேன். கழநீர் தண்ணி கொடுக்கறக்கு ஆரம்பித்தேன். பாருங்கள் எவ்வளோ அறுவடை கிடைக்கிது, செம்ம இல்லை. அது பிஞ்சி, இங்கே ஒரு பிஞ்சி இருக்குது பாருங்கள். இதுவும் அவரை பூ நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு. கோவக்காய், ஒரே ஒரு முள் கத்திரி இருக்குங்க. முள் கத்திரியும் அப்படி தான் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக மாவு மாதிரியே இருக்குது. மறுபடியும் பாருங்கள் பூ வச்சிட்ருக்கு நல்லா நிறையா. அந்த பக்கம் இன்னொரு செடி எடுத்துட்டேன். அதில் வந்து பூச்சி தொல்லை மாதிரி என்னமோ ஆகி ரொம்ப செடி வாடிடுச்சு, அதனால் எடுத்துட்டேன். இன்றைக்கி பாரிஜாதத்தில் ஒரு 3 பூ இருக்குங்க. ஆனால் இது நேற்றுட்ட பூ. பாரிஜாதத்தை பற்றியும் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாரிஜாதம் வந்து எத்தனை மாதத்துல பூ வரும்ன்ட்டு. நர்சரியில் வாங்கினதா இருந்தால் வச்சு ஒரு 2-3 மாதம், 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே வருங்க. நம்ம நாட்டு செடியாக இருந்தால் ரொம்ப நாள் ஆகும். நான் வாங்கியிருக்கிறது நர்சரியில் தான் வாங்கினேன். இந்த செம்பருத்தியில் அப்படி தான் மாவு பூச்சி அவ்வளோ தொல்லை பண்ணிகிட்டே இருந்துச்சுங்க. நானும் எது எதோ பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் கோவம் வந்து ஃபுல்லாக கட் பண்ணியே விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டு கழநீர் தண்ணி காய்கறி கம்போஸ்ட் கொடுத்தேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேங்க. நல்லா வந்துட்டுருக்கு. மெயினாக பூத்து முடிஞ்சதுமே அந்த பூத்து முடிஞ்சதை வந்து நான் கட் பண்ணி விட்ருவேன். இதையும் பாருங்கள் கட் பண்ணணும். அந்த ஜாதி முல்லையும் கட் பண்ணி விடணுங்க.
இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் அவ்வளோக்கெல்லாம் சொல்ல தெரியாதுங்க. என்னோடய தோட்டத்தில் நான் என்னென்ன பண்ணுறேன் அதெல்லாம் விளக்கமாக தெளிவாகவே சொல்லிடுவேன். மற்றபடி இந்த இங்கிலீஷில் பேசுகிறக்கு அவ்வளோக்கெல்லாம் படபடன்னு பேசுகிறது இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் படிச்சிருக்கிறதே 5வது தான் படிச்சிருக்கேன். எனக்கு கமெண்ட் வந்தாலுமே எங்கள் பசங்களை படிக்க சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்குவேன். இங்கிலீஷில் தமிழ் ஓரளவுக்கு தெரியும். அப்புறம் நிறைய பேர் கொரியர் அனுப்பலைன்னு சொல்லி கேட்குறீங்க எனக்கு பூச்செடிங்க அப்படின்ட்டு. எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க. அனுப்ப தெரிஞ்சால் கண்டிப்பாக அனுப்பிடுவேன். அது எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நேற்று கூட கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோவிலையும் பதிவு பண்ணுறேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடைலாம் முடிஞ்சுங்க. டெய்லியும் டெய்லியும் பூவு நிறையா காய்ங்க ஒன்று ரெண்டு எனக்கு குழம்புக்கு ஆகிற மாதிரி காய் கிடச்சிட்டு தான் இருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.